ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ malliserial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம விஜய் மல்லி இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா புதுசாக கல்யாணம் பண்ணுறாங்க ஒரு சின்ன கோயிலில் தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக அந்த கல்யாணம் நடக்குது. அதாவது நம்ம அன்னபூர்ணி அம்மா நினச்ச மாதிரி சூப்பராக வந்து நடத்தி முடித்தாங்க. நம்ம விஜயும் மல்லியும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து சந்தோஷமாக தான் மாலையெல்லாம் மாற்றிக்கிட்டு தாலியெல்லாம் கட்டிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னங்க, நம்ம அரவிந்த் வந்து super Vijay, super super bro, congratulation அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி வாழ்த்திட்டு, சரி வாங்க வீட்டுக்கு போகலாம், சாப்பிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அரவிந்த் கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மனோகரை கூப்பிட்டு, அங்கிள் நீங்கள் வாங்க சாப்பிட்டு போவீங்க அப்படின்ற மாதிரி, எங்கள் கூடவே காரில் போகலாம் அப்படின்றாங்க. இல்லைங்க வேண்டாம், நீங்கள் காரில் போங்க, நான் வந்து ஆட்டோவில் போய்க்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம விஜய், மல்லி, வெண்பா, அன்னபூர்ணி அம்மான்னு சொல்லிட்டு எல்லாருமா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் பார்த்திங்கன்னா கல்யாணம் முடிஞ்ச கையோட என்னங்க, அவங்களுக்கு வந்துட்டு ஒரு புதுமையான வாழ்க்கையை வந்து இனிமே தான் ஆரம்பிக்கவே போகிறாங்க அப்படின்றதுனால அவங்களுக்குள்ளே வந்து இத்தனை நாள் எதுவுமே நடக்கலை அப்படின்றத வச்சு தான் வந்து இப்போது அவங்களுக்கு ஃபஸ்ட் நைட்டெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பெட்டில் வந்து நிறையா பூவெல்லாம் போட்டுட்டு, மல்லிகைப்பூ, ரோஜா இதழ்கள் இதெல்லாம் போட்டுட்டு, நான் தட்டை நிறையா பழங்கள், பூ, ஸ்வீட்டுன்னு சொல்லிட்டு எல்லாமா வச்சுட்டு நம்ம விஜய், மல்லி இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா ஒருத்தரோட மனசில் ஒருத்தர் இருக்கிறத அப்படியே வெளிப்படையாக பேசிக்கிட்டு நம்ம மல்லி விஜய் மேலே சாஞ்சிக்கிட்டு, இனிமேல் நான் எப்பவும் உங்களை பிரிய மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு ரெண்டு பேருமா மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு அவங்களுக்குள்ள ஒரு புது வாழ்க்கையை வந்து இனிமே தான் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ அந்த வாழ்க்கை நல்லா அமையணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளியே நம்ம அன்னபூரணி அம்மா பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து அவங்க மனசு நிறைவாக சந்தோஷமாக தூங்க போகிறாங்க. நல்லபடியாக அவங்க வாழ்க்கையை ஆரம்பிக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான். ஸோ என்னென்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து. Thanks for வாட்சிங்.